Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேத்துப்பட்டு எம்சிசி பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு எம்சிசி பள்ளியில் படித்து முடித்த மாணவர்களுக்கு இது ஐம்பதாவது ஆண்டாகும். அந்த ஆண்டில் பள்ளி படிப்பை முடித்த மாணவர்களும் மற்ற ஆண்டில் பள்ளி படிப்பை முடித்த முன்னாள் மாணவர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோரும், எம்சிசி பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன், பள்ளியின் தாளாளர் மனோகர், முன்னாள் தலைமை ஆசிரியர் ஜெபர்சன் கிறிஸ்டோபர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் தரப்பிலிருந்து பள்ளியில் உள்ள மில்லர் ஹாலில் எட்டு லட்சம் ரூபாய்க்கு குளிர்சாதன வசதி செய்து கொடுத்துள்ளனர். பத்து லட்சம் ரூபாய் வளர்ச்சி நிதி கொடுக்கின்றனர். லிட்டில் டிராப்ஸ் என்கிற பெயரில் நடத்தப்படும் முதியோர் இல்லத்திற்கு ஆறு லட்சத்திற்கு மேல் வழங்குகின்றனர். பார்வையற்றோர்களுக்கான கருவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, மூன்று தலைமுறை நட்பிற்கு எடுத்துக்காட்டு என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நட்பு குறித்து பேசினார். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் சர்வதேச அளவில் தலை நிமிர்ந்து சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றனர் என்றும் அவர் பெருமிதம் கொண்டார். அதன் பின்னர் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பொதுவாக குழந்தைகள் படிக்கும் பள்ளிக்கு தான் பெற்றவர்கள் செல்வார்கள். ஆனால் என் தந்தை படித்த பள்ளிக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்துள்ளீர்கள். நான் தவறாக சொல்லவில்லை. என் தந்தை படித்த பள்ளிக்கு வந்தது மகிழ்ச்சியாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். தமிழக முதல்வரை உருவாக்கிய சிறப்பான பள்ளி இது என்றும் அவர் பெருமிதம் கொண்டார். தமிழக முதலமைச்சர் விஸ்வகர்மா திட்டம் தமிழகத்தில் நிச்சயம் செயல்படுத்தப்படாது என்று தெளிவாக தெரிவித்துள்ளார். நீங்கள் கற்ற கல்வி அடுத்த தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் செயல்படுங்கள். ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்க பயன்பெறும் வகையில் செயல்படுங்கள் என்று உரிமையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர்கள் தெரிவித்தனர்.